நல்லது, சென்று வருகிறேன் தாயே. நான் உன் அருகிலேயே எப்போதும் இருப்பேன். மகிழ்ச்சியுடன் சென்று வா என் அன்பு மகளே. என் மகள் மன நிம்மதியுடன் செல்கிறாள். அதை பார்த்து நான் ஆனந்தமாக இருக்கிறேன். இக்கதையை கேட்டுக்கொண்டிருக்கும் என் அன்பு செல்வங்களே, நான் இக்கதையிலிருந்து உங்களிடம் கூற வருவது யாதெனில், இங்கு சிலர் மருமகளை அவமதிக்கிறோம் என்று மகனின் வாழ்க்கையை கெடுக்கிறார்கள். மருமகனை அவமதிக்கிறோம் என்று மகளின் வாழ்க்கையை கெடுக்கிறார்கள். சிலர் மகனும் மருமகளும் போதும் என்று நினைக்கிறார்கள். சிலர் மகளும் மருமகனும் போதும் என்று நினைக்கிறார்கள். கணவனின் பெற்றோர்களை தன் பெற்றோர்களாக நினைக்கின்ற மருமகள்களும் இருக்கிறார்கள். மருமகளை மகளாக நினைக்கின்ற பெற்றோர்களும் இருக்கின்றார்கள். நல்ல கணவனுக்கு நல்ல மனைவி கிடைப்பதில்லை. நல்ல மனைவிக்கு நல்ல கணவன் கிடைப்பதில்லை. நல்ல மனைவியும் நல்ல கணவனும் இருக்கும் இடத்தில் பொருளாதாரம் அமைவதில்லை. கணவன் மனைவிக்குள் சிறு சிறு சண்டைகள் வருவது இயல்பே. அதை பெரிதாக்காமல் இருவரும் ஒன்றாக அமர்ந்து பேசி தீர்த்து முடிவெடுத்து விடுங்கள். உடனே முடிந்துவிடும். உங்களால் முடியவில்லை என்றால் உங்கள் பெற்றோரிடம் கூறுங்கள். அவர்களும் ஒருவர் பக்க நியாயத்தை மட்டும் பார்க்காமல் உங்கள் இருவரையும் ஒன்றாக அமர வைத்து பேசி நல்ல முடிவாக எடுக்கட்டும். எக்காரணத்தை கொண்டும் உங்கள் பிரச்சனைகளை மூன்றாவது நபரிடம் மட்டும் எடுத்து சென்று விடாதீர்கள். அவர்கள் உங்களை பிரித்து வைப்பதில்தான் குறியாக இருப்பார்களே தவிர உங்களை சேர்த்து வைத்து வாழ வைப்பதற்கு ஒருபோதும் முயற்சிக்க மாட்டார்கள். உங்கள் இருவருக்குள் ஏதாவது ஒன்றை கூறி பிரச்சனையை ஏற்படுத்தி வைத்துவிட்டு இன்னொரு இடத்தில் அவர்கள் குடும்பத்துடன் அவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். அதனால் எப்போதும் சுதாரித்து முடிவெடுங்கள். இன்னொன்றையும் கூறிக்கொள்கிறேன் என் அன்பு செல்வங்களே, நீங்கள் உங்கள் மனைவிக்கு வாங்கி கொடுக்கும் சிறு பூவில் கூட லட்சுமி ஐஸ்வர்யத்தோடு அமர்ந்திருக்கிறாள். அதனால் நீங்கள் வாங்கி கொடுக்கும் ஒவ்வொரு பொருளையும் அவள் கையில் வாங்கும் போதும் சிரித்த முகத்துடன் லட்சுமியை வரவேற்கிறாள். அது நீங்கள் கீழே இருந்தாலும் உங்களை ஒரு நொடியில் உயரத்திற்கு கொண்டு சென்று மகுடத்தை சூட்டிவிடும் என்பதை மறவாதீர்கள். நீங்கள் கீழே விழ வேண்டும் என்ற நிலை வந்தாலும் உங்கள் மனைவியின் புன்னகை உங்களை காப்பாற்றிவிடும். அவள் புன்னகையில் கூட லட்சுமி குடிகொண்டிருக்கிறாள் என்று நீங்கள் உங்கள் மனைவிக்கு செய்யும் செயல்கள் அனைத்தையும் மற்றவரிடம் கூறுகிறீர்களோ அன்றே உங்களை இருள் சூழ்ந்து விட்டது. நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் ஒரு நொடியில் கீழே இறக்கிவிடும். எவ்வளவு முயற்சி செய்தாலும் அதிலிருந்து உங்களால் மீள முடியாமல் தோல்வி அடைவீர்கள். நீங்கள் உங்கள் மனைவியை அவதூறாக கூறியிருக்கிறீர்கள் என்று உங்கள் மனைவிக்கு தெரிந்த உடனே அவள் முகம் மாறிவிடும். லட்சுமி உங்கள் மனைவியை விட்டு சென்று விடுவாள். வேதனை குடிகொண்டு விடும்.
அதன் பிறகு நீங்கள் எவ்வளவு முயற்சித்தாலும் அவள் முகத்தில் புன்னகையை கொண்டு வர முடியாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களை நம்பி வந்தவளை மதிக்காமல் இருந்தாலும் பரவாயில்லை, அவமதிக்காமல் இருங்கள் என்று நீங்கள் உங்கள் மனைவியை அவமதிக்கிறீர்களோ அன்றே நீங்களும் அவமதிக்கப்படுகிறீர்கள் என்பதை மறவாதீர்கள். லட்சுமியை வரவேற்பதும் அவமதிப்பதும் உங்கள் கையில்தான் இருக்கிறது. என்றுமே இதை நினைவில் கொள்ளுங்கள் என் அன்பு செல்வங்களே.